உலகத்துக்கே தாயான அம்பிகையை வழிபடுற நாள் தான் நவராத்திரி நாட்கள். ருதுக்களில் வசந்த ருது, அதாவது காலம், சரத் ருது அப்படின்னு ரெண்டு ருதுக்களுமே மனுஷங்களுக்கு நோயை வரவழைச்சு துன்பத்தை உண்டாக்கக்கூடிய காலம். அதனால் இந்த ரெண்டு காலங்கள்லையுமே யமனுடைய ரெண்டு கோரை பற்களுக்கு சமம் அப்படின்னு நம்மளோட மூதாதைய நூல்கள், ஞான நூல்கள் சொல்லுது. அதனால் இது இந்த காலத்திலிருந்து நோயிலிருந்து விடுவிப்பதற்காகவே இந்த நவராத்திரி காலத்தை நாம் கடைபிடிக்கிறோம். இந்த நாட்களில் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுகமான தூக்கத்தை நீங்கள் தவிர்க்கணும், தரையில் படுத்துக்கணும். 9 நாளும் விரதம் இருக்க முடியலன்னாலும் சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாளில் விரதம் இருந்து பூஜை செஞ்சிங்கன்னா 9 நாளும் பூஜை செஞ்ச பலன் கிடைக்கும். நவராத்திரி 2 வகைப்படும்னு சொன்னோம் இல்லையா? ஒன்று வசந்த ருதுங்கிறது சித்திரை மாதத்தில் வளர்பிறை, அந்த அடுத்த நாள் பாட்டியம்மைன்னு சொல்கிறோமே, பிரதமை முதல்ல இருந்து நவமி வரையிலும் உள்ள நாட்களை கொண்டது இந்த வசந்த ருது அப்படிங்கிறது. இது வசந்த நவராத்திரி அப்படின்னும் பலரால் சொல்லப்படுது. ரெண்டாவது சரத் ருது, இது புரட்டாசி மாதம் வளர்பிறை பிரதமை முதல்ல இருந்து நவமி வரையிலும் உள்ள நாட்களை கொண்டது. இதுக்கு பேர் சாரதா நவராத்திரி அப்படின்னு கூட அழைக்கிறோம். ரெண்டாவது நம்ம இது படைக்கக்கூடிய வழிபடக்கூடிய நவராத்திரியை நாம் விமர்சையாக கொண்டாடுற நம்மளோட நவராத்திரி அப்படின்னு சொல்கிறது. இந்த நவராத்திரி கொண்டாட்டம் 9 நாள் கடைபிடிக்கப்படுறதால நவராத்திரி அப்படின்னும், சில இடத்துல 10 நாள் கொண்டாடுறாங்க, அதனால் அதை தசராத்திரி, தசரா அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக நாம் செய்தால் கூட இந்த நாளில் தினந்தோறும் காலையில் குளிச்சுட்டு தினப்படி நீங்கள் அதாவது உங்கள் பூஜை அறையில் பூ, ஒரு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைக்கிறது, தூப தீபம் காட்டுறது, இதெல்லாம் நீங்கள் செய்துட்டு சுமங்கலிக்கு யாராவது ஒரு சுமங்கலிக்கு நீங்கள் இந்த 9 நாட்களுமே ஆடை, ஆபரணம், உணவு இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் தரலாம். ஏன்னா சுமங்கலிக்குள்ளே அம்பிகை இருப்பதாக பாவனை நம்ம செய்துக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு சுமங்கலி மூலியமாக அம்பாள் நம்மளை ஆசீர்வதிப்பா அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த அம்பிகை முதல் 3 நாளில் துர்க்கையாகவும், ரெண்டாவது 3 நாட்களில் லக்ஷ்மியாகவும், கடைசி 3 நாளில் சரஸ்வதியாகவும் நாம் பூஜை பண்ணுறோம். இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, ஒரே கரண்ட்டு, ஆனால் அது பலவிதமாக நாம் உபயோகப்படுத்திக்கிறோம். அந்த கரண்ட்டுங்கிற மூலம்தான், ஆனால் அது ஃபேனாக ஓடுது, லைட்டாக எரியுது, கிரைண்டராக சுற்றுது இல்லையா? அது போல் சக்தி அப்படிங்கிறது ஒன்று தான். அது ஆனால் பலவாறாக நமக்கு அது கிடைக்கிது. வாரா அப்படின்னா பல ரூபங்களில் பல விதமாக நம்மளுக்கு மனதிடமும் நல்ல ஐஸ்வர்யமும் நம்மளுக்கு ஞானமும் அதுக்கு நன்றி சொல்கிற விழாவாகவும் நாம் இதை எடுத்துக்கணும். அப்படி ஒரு பக்தியோடு நாம் வழிபடுறதே நவராத்திரி. சரஸ்வதி பூஜையோடு பூர்த்தியாகிற நாள் சரஸ்வதி பூஜை அப்படின்னும், கடைசி நாளில் ஆயுதங்களை வச்சு பூஜை செய்கிறதால ஆயுத பூஜை அப்படின்னும் நம்ம கூறுறோம். முதல் 3 நாள் தேகத்தில் நமக்கு சக்தியை கொடுக்குறாங்க. மனதில் தைரியமும் தீர்க்காயிலும் துக்கமில்லாத வாழ்வும் நாம் வேண்டிக்கணும். இந்த 3 நாள் எப்படி நினைக்கணும்? குமாரி, திரிமூர்த்தி, கல்யாணி அப்படின்லாம் நம்ம மனசில் நினச்சி அந்த அம்பிகையை பூஜிக்கணும். அடுத்து வர்ற 3 நாள் ரோஹிணி, காளி, சண்டிகை அப்படின்னு ஆவாகனம் செய்து அந்த தேவியை வழிபடணும். அதாவது அந்த இடத்துல இந்த சக்திகள் இருக்கிறத ஆவாகனம் செய்து மனதார நாம் வழிபடணும். இது அந்த நடுவில் இருக்க 3 நாள் வந்து ஐஸ்வர்யத்தையும் கணவன் மனைவி தாம்பத்திய ஒற்றுமையும் தருவதோட பணத்தால் ஏற்படுற பிரச்சனையை அகற்றும். அதனால் பெண்கள் கண்டிப்பாக இந்த நித்திய பூஜையை நீங்கள் 9 நாளும் செய்து வாங்க. கடைசி 3 நாளில் சாம்பவி, துர்கா, சுபத்ரா அப்படின்னு நம்ம சொல்லி அம்பாளை ஆராதனை பண்ணோம், ஆவாகனம் பண்ணோம். சகல கலைகளும் அதோட நல்ல கல்வியும் ஞானமும் வித்தையும் விருத்தியாகும். 9 நாட்களும் உங்களுக்கு ஒரு நித்திய பூஜை பண்ண முடியல, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால் 9 நாளும் முடியல அப்படின்னாலும் துர்காஷ்டமி, மகாநவமி, விஜயதசமி இந்த 3 நாளில் முப்பெருந்தேவியரை நீங்கள் ஆராதனை பண்ணி ஆவாகனம் பண்ணிங்கன்னா 9 நாள் பூஜிக்க முடியாத பலனும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நவராத்திரி சமயத்தில் வீட்டுக்கு சுமங்கலிகளை அழைச்சி தாம்பூலம் தர்றவங்க இருக்கீங்க. அப்படி உங்களுக்கு அது போலெல்லாம் உங்களுக்கு வந்து அப்படி பரிச்சயம் இல்லைன்னா, ஒரு சுமங்கலின்னு அந்த 9 நாட்களில் உங்கள் வீட்டுக்கு ஒருத்தங்க வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் அம்பாள் இவங்க ரூபத்தில் வந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் மனதார நம்பி நம்பிக்கை வச்சு உங்களால் முடிஞ்சது, அதாவது என்ன தாம்பூலம், அதை வெத்தலை பாக்கு, பூ, கண்ணாடி, சீப்பு, வளையல், தேங்காய், ரவிக்க துணி இதெல்லாம் வச்சு கொடுத்தா சௌபாக்கியம் வரும். இதெல்லாம் உங்களால் முடியாது, குங்குமம் கண்டிப்பாக கொடுக்கலாம் இல்லையா?
இந்த 9 நாளும் ஒரு கன்னி பெண்ணுக்கு இல்லை ஒரு சுமங்கலிக்கு மங்கள பொருட்களை நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா முதல் 3 நாளில் வரக்கூடிய தேகத்துக்கு பலம், அடுத்த 3 நாட்கள் வரக்கூடிய ஐஸ்வர்யம், அடுத்த 3 நாட்கள் வரக்கூடிய ஞானம், இது எல்லாமே அந்த அந்த சுமங்கலிகளுக்கு தரும் பொழுது நமக்கு அது ஆசீர்வாதமாக அம்பாள் ரூபமாக நமக்கு கிடைக்கும். 9 நாளும் தேவியோட ஸ்தோத்திரங்களை உங்களுக்கு எது தோணுதோ அதை கண்டிப்பாக சொல்லிவாங்க. இந்த அம்பிகை வந்து சங்கீத பிரியை அப்படிங்கிறது பாடலை அவங்க வந்து ரொம்ப ஆசையோடு ஆழ்ந்து கேட்பாங்களாம் நாம் பாடுற பாடலை. இந்த 9 நாட்களில் நீங்கள் ஒரு பாட்டாவது பாட கற்றுக்கணும். இந்த 9 நாளுமே நவ தானியங்களில் ஏதோ ஒரு சுண்டலை வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணும்போது நவ கிரகங்களோட ஆசையும் இந்த இடத்துல நமக்கு இந்த காலங்களில் கிடைச்சிரும். கொலு வைக்கிறவங்க தான் நவதானியம் வச்சு சுண்டல் வச்சு படைக்கணும்னு இல்லை, கொலு வைக்காதவங்களும் நீங்கள் படைக்கலாம். இந்த அம்பாளை அம்பிகையை வழிபட்டு பேறு பெற்றவங்க அப்படின்னு பார்த்தா விஸ்வாமித்திரர், காளிதாசர், அபிராம பட்டர், ஸ்ரீனிவாச புலவர், பிரம்மா, விஷ்ணு, இப்படி பலர் வழிபட்டிருக்காங்க. ராமர் நவராத்திரி விரதத்தை அனுஷ்டானம் செய்ததுக்கப்புறம்தான் ராவண சம்ஹாரம் செஞ்சு சீதையை அடைஞ்சதாகவும் தேவி பாகவதம் கூறுது. எந்த விதத்தில் எந்த முறையில் இந்த தேவியை 9 நாளும் நீங்கள் வழிபட்டாலும் சரி, நவராத்திரி நாட்களில் பக்தி ஸ்ரத்த மட்டும் இருந்தால் போதும். ஒரு பூவை வச்சு தினம் நீங்கள் சாயந்தர பொழுதில் அந்த தேவியோட ஏதோ ஒரு பாட்டோ ஒரு நாமாவை, அதாவது ஸ்ரீ துர்க்கையே நம அப்படின்னு சொல்லலாம், ஸ்ரீ மகாலட்சுமியே நம, ஸ்ரீ சரஸ்வதியே நம அப்படின்னும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த நாமாவை சொல்லும்போது 108 முறை சொல்லணும். அபிராமி அந்தாதி பாடலாம், படிக்கலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் அது சான்ஸ்கிரிட்டில் இருந்தாலுமே கொஞ்சம் தப்பு தவறுமாக இருந்தால் கூட என்ன, நீங்கள் படிச்சுவாங்க. இல்லாட்டி நீங்கள் கேசட்டில் அந்த இடத்துல ஒளிநாடாவை போட்டு அதை உள்ளார்ந்து கேட்கும்போது அதை நீங்கள் பாடுறது போலவே பாவனை பண்ணிக்கும் போதும் உங்களுக்கு அந்த அருள் கிடைக்கும். அகில உலகத்தையும் அன்பு பார்வையால் இயக்குகிறவ தான் அன்னை மகாசக்தி. இந்த மகாசக்தியோட அரவணைப்பு இல்லைன்னா எந்த சக்தியுமே வாழ முடியாது. இந்த அம்பிகையே முழு முதல் தெய்வமாக நினச்சி நவராத்திரியை கொண்டாடுங்க. 9 நாட்களும் எடுத்த காரியம் எந்த தடையும் இல்லாமல் இனிதே நிறைவேறணும்னு முதல்ல விக்னேஸ்வரனை ஆராதிப்போம், பூஜிப்போம்.
ஓம் சக்தி.